இசைஞானி இளையராஜாவின் பாடல்களை வணிக ரீதியாக பயன்படுத்தி ஈட்டிய வருமான விவரங்களை தாக்கல் செய்யுமாறு சோனி நிறுவனத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம். இதுகுறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சோனி மியூசிக் entertainm நிறுவனத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா தாக்கல் செய்த வழக்கில் தாம் சுமார் 7500 திரைப்பட பாடல்களுக்கு இசையமைத்திருப்பதாகவும், தனது பாடல்களுக்கு தாம் மட்டுமே காப்புரிமை சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட நபர் எனவும், எனது இசை மற்றும் அது தொடர்பான விவரங்கள் தனக்கு மட்டுமே உரிமை உள்ளதாகவும், இதில் மற்றவர்கள் யாரும் உரிமை கோர முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சோனி நிறுவனம் மற்றும் அதன் சமூக வலைதள பக்கங்களில் என்னுடைய பாடல்கள் மாற்றியும் அதனை பயன்படுத்தியும் என்னுடைய பாடல்கள் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் சோனி நிறுவனம் எக்கோ நிறுவனத்திடமிருந்து பாடல்கள் வாங்கியதாக கூறினாலும் அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தடை விதித்திருப்பதாகவும், அந்த உத்தரவை மதிக்காமல் அதனை சார்ந்த நிறுவனங்கள் தன்னுடைய பாடல் படைப்புகளை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே இதற்கு தடை விதிக்க வேண்டும், சோனி நிறுவனம் ஈட்டிய வருவாய் விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் கோரியிருந்தார். இந்த வழக்கை நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணை கொண்டது. அப்பொழுது இளையராஜா தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்கள் சோனி நிறுவனம் தவறாக பயன்படுத்தி வருமானம் ஈட்டி வருவதாகவும், மனுதாரருடைய காப்புரிமை சட்டத்தை மீறி சோனி நிறுவனம் செயல்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதி பாடல் ரீதியாக இளையராஜாவின் பாடல்களை வணிக ரீதியாக பயன்படுத்தி ஈட்டிய வருமானம் குறித்த விவரங்களை மற்றும் வரவு செலவு கணக்குகளை தாக்கல் செய்ய சோனி நிறுவனத்திற்கு உத்தரவிட்டு விசாரணையை அக்டோபர் 22ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.